வலை வீசுறதா?
ஜட்டியோடு ஓடிங்க நாங்கள் சொல்லுவர சந்திக்கலாம்.
சைடில் ஒரு தியேட்டர் இருந்தது, இதுக்கு பின்னுக்கு ஒரு தியேட்டர் இருந்ததுன்னு சொல்லினா இவ்வளோ தான் பண்டத்தரிப்பு டவுன். இங்கே பார்த்தீங்கன்னா பண்டத்தரிப்பு கேர்ள்ஸ் ஸ்கூலு பக்கத்தில் நிற்கிறோம்.
நான் மீன் கலைச்சி கொண்டு போனால் நாங்கள் கடல் முழுக்கையும் பெரிய பெரிய கப்பல்கள் நிற்குது, யானை நின்ற கணக்கு.
அடடடடா.
கலைச்சி கொண்டு போன மீனையே பிடிக்க முடியாது. நான் வீட்டுக்கு ஓடியந்தேன்.
ஆ
வீட்டுக்கு ஓடியந்தேன்னா மணி சொல்லிச்சது சொம்பெடுத்து பாலக்கரவங்க கொண்டு தண்ணியை பார்த்து கொண்டு அங்கே கொட்டிலுக்காக துவங்கினானே ஐயா.
ஆ சண்டை.
மழை மழை மேகம்தான் எங்களை கலைக்கிறதுக்கு.
அடடட.
ச
எப்போ முந்தியான் காலத்தில் விடிய நாலு மணிக்கு இங்கே அடிக்கிற மணி அங்கெல்லாம் கேட்குமா? அவ்வளோ தூரம், அவ்வளோத்துக்கு அந்த மணி ஃபேமஸான மணி. இப்போ அந்த மணியில் கலட்டிட்டினா எட்டு வயல் தாண்டினா எந்த காணி இருக்குது அப்படின்னு நாலண்டே குப்பை செஞ்சு அதுக்கு நான் இல்லை இல்லை இங்கே தம்பி மருத்துவ தெய்வீக மருத்துவர் இல்லைன்னு சொல்லி இது ஒரு சித்த மருத்துவம். சில்லாலையிலே அந்த காலத்தில் மிகவும் ஃபேமஸான ஒரு எந்த காலத்தில் விடப்பட்ட வீடுகள் சார்?
இதுவள் இடம்பெயர்ந்து நாங்கள் போன பிறகு தான் விடப்பட்டது.
ஆ இந்த
என்னுடைய வீட்டில் இருந்தவங்க.
ஆ பெரிய சிவலிங்கத்தோட இருக்கு இந்த ஆலயம். நீர் உயர நெல் உயரம்னு சொல்லி ஒரு வரப்பு உயரம்னு சொல்லுவோம். அதுதான் அந்த சொல்லுவேன். நம்ம மாதாளுக்கு ஆமி இறங்கினா மூட்டை முடிச்சுகள் எல்லாம் அவங்க கட்டிடுவோம்னு சொல்லுவீனா. என்ன ஒரு பணம்பழம் நூறுரூவா பணம்பழம். அப்போ நானும் பறிக்க அந்த இதில் இதுக்கால போனா நிறைய கிடக்கும். பறிக்க அந்த இதில் போட்டு விற்க போகிறோம் நம்ம. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK tamil world. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் பண்டத்தெருப்பு சந்தியில் தான் நிற்கிறோம். பண்டத்தெருப்புன்றது ஒரு ஃபேமஸான ஒரு இடம். அதாவது நாங்கள் பார்க்க போனால் யாழ்ப்பாண டவுனுகள்லேயே முந்த முந்திய காலங்களில் மிகவும் ஒரு பெரிய டவுனாக இருந்தது. அதாவது இந்தியாவிலேருந்து அனைத்து பொருட்களும் சம்பில் துறைக்கு வந்தடைஞ்சு சம்பில் துறையிலேருந்து பண்டத்தெருப்பில் கொண்டு வந்து வச்சது பண்டத்தெருப்பில் வச்சு மாற்றங்கள், அதாவது விற்பனையான நடந்த விற்பனை நடந்தபடியாக தான் இந்த தெருக்கு பண்டத்தரிப்பு கொஞ்சம் இங்கே தரித்து வைக்கப்பட்டது. அதாவது பண்டத்தெருப்பில் பண்டங்கள் இங்கே தரித்து வைக்கப்பட்டிருந்தபடியாக தான் இதுக்கு பண்டத்தெருப்பு என்று சொல்லி ஒரு பேர் வந்ததாகவும் ஒரு வரலாறு இருக்குது. ஆகையால் இது ஒரு பெரிய டவுன். உண்மையாக இங்கே பல தியேட்டர்கள் எல்லாம் முந்தி இருந்தாங்க. முந்தைய ஆக்களை கேட்டால் சொல்லி நான் மூலாய் அங்கே இருந்து எல்லாம் இங்கே தியேட்டருக்கு படம் பார்க்க வாரினாங்க அப்படி இப்படி எல்லாம் சொல்லி அந்த அளவுக்கு ஒரு பெரிய டவுனாக இருந்தது. இப்போ ஒரு சின்ன இப்போ இப்போ பார்க்க போனால் உண்மையாகவே ஒரு சின்ன டவுனாக தான் இருக்குது. மற்றதுகளெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது ஒரு அளவுக்கு சின்ன டவுனாக தான் இருக்குது. இருந்தாலும் இப்பையும் இது பண்டத்தெருப்பு ஒரு ஃபேமஸான இடம் தான். காரணம் என்னன்னு சொன்னால் இதை சுற்றி இருக்கிற கிராமங்கள் வடலியடப்பாகட்டும், பிரான்பற்றாகட்டும், மாதகலாகட்டும், பனைப்புலம் ஆகட்டும், பல கிராமங்கள் இதை சுற்றி இருக்குது. நாங்கள் அதைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு அதில் ஒரு கிராமத்தை, அதாவது இதை சுற்றி இந்த பண்டத்தெருப்பு டவுனோட இந்த சுற்றி இருக்கிற ஒரு கிராமத்தை தான் பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்டத்தெருப்பு கேர்ள்ஸ் ஸ்கூலு பக்கத்தில் நிற்கிறோம். இங்கே படிக்காத ஆட்கள் இல்லை, இங்கே நிறைய பேர் படிச்சிருக்கிறோம். படித்த ஆட்கள் நிறைய பேர் புலம்பெயரில் இரு புலம்பெயர் நாடுகளில் இருக்கணும். சரி, ஓகே. நாங்கள் இதில் இருந்து இப்போ இந்த சந்தியில இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தான் ஒரு டவுனுன்னு சொல்லலாம். இந்த சந்தியிலேருந்து இப்படி நேராக போனீங்கன்னா அதில் ஒரு சந்தி இருக்குது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரம் தான் இங்கே பெரிய கடைகள் டவுனுகள் எல்லாம் இருக்குது. அதுகளெல்லாம் பார்ப்போம் வாங்க. பண்டத்தெருப்பு டவுனில் இருந்து வலிக்கிறோம். இதுதான் முதலாவது ரவுண்டை போட். இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல கடைகள் இங்கே இருக்குது.
என்னது இதில் முந்தி பெரிய ஆமி பாயிண்ட் இருந்தது, இப்போ இதெல்லாம் எடுத்துட்டாங்க. இதெல்லாம் பழைய ஒரு தேவாலயங்கள், பழைய ஆலயங்கள். இங்கே பாருங்க, ஒரு கொஞ்ச தூரம் தான், அதாவது ஒரு இருநூறு மீட்டர் தூரம் தான் ஒரு டவுனுன்னு சொல்லலாம். இங்கே கூடுதலாக புடவை கடையும் பலசரக்கு கடைகளும் தான் இங்கே இருக்குது. இதில் ஒரு தியேட்டர், இந்த இந்த இந்தியா சைடில் ஒரு தியேட்டர் இருந்தது, இதுக்கு பின்னுக்கு ஒரு தியேட்டர் இருந்ததுன்னு சொல்லினா இவ்வளோ தான் பண்டத்தரிப்பு டவுன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தான் பண்டத்தரிப்பு டவுன். ஆனால் இது முந்தி சரியான ஃபேமஸான ஒரு டவுனாக தான் இருந்தது. இந்தியாவில் போனீங்கன்னு சொன்னால், நேராக போனீங்கன்னு சொன்னால் பிரான்பட்டு, இந்தியாவில் இப்படியே நேராக போனால் இளவாலை கீரிமலை அந்த பாதையால் போகுது.
Post office.
ஆ இதுதான் பண்டத்தரிப்பு போஸ்ட் ஆஃபீஸியா, தபால் அலுவலகம். சொன்னால் நாங்கள் இதில் இன்ட்ரோ கொடுத்த இடம் இவிடம் தான் இன்ட்ரோ கொடுத்தனாங்க. இந்தியா சைட்டால் போனால் மாதகலுக்கு போகும்.
இதுக்குள்ள அந்த இப்ப இந்திய பாடகர்கள் வந்து இருக்கிற
ஆ அதான் மாத இந்தியா சைட்டால் போனீங்கன்னா மாதலுக்கு போகும். இப்போ நாங்கள் நேராக போகிறோம் சில்லாலையை நோக்கி, இதால் நோக்கி சில்லாலையை நோக்கி போய் கொண்டிருக்கோம். ஆனால் சில்லாலையும் உண்மையாகவே ஒரு சரியான ஃபேமஸான இடம். பண்டத்தரிப்புக்கு இன்னும் ஒரு பெரிய வரலாறு ஒன்று இருக்குது. ஆசியாவிலேயே ஆசியாவிலேயே முதலாவது ஆஸ்பத்திரி இருந்தது பண்டத்தரிப்பில் தானா? நம்ப முடியுமா? உண்மை கதை, வரலாற்று சான்றுகள் இருக்குது நிறைய. ஆசியாவிலேயே முதலாவது ஆஸ்பத்திரி இருந்தது பண்டத்தரிப்பு. அது பண்டத்தரிப்பு அந்த ஆஸ்பத்திரி இருக்கும்போது வைத்திய பயிற்சி பாடசாலை இருந்தது மானிப்பா கிரீன் ஹாஸ்பிட்டல் இப்பவும் இருக்குது. அதுவும் ஒரு வைத்திய பாடசாலையாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் புனித கதிர மாதா சேமக்காலை
இது வந்து நாங்க இப்ப சில்லாலைக்கு வந்துட்டோம்.
சில்லாலைக்கு. ஆ பண்டத்தெருப்புன்றது ஒரு சின்ன இடம் தான். அந்த டவுன் அவ்வளோ தான் பண்டத்தெருப்பு, ஒரு கிலோமீட்டர் அவ்வளோ தான் பண்டத்தெருப்பு பண்ணுவாங்க.
ஒரு கிலோமீட்டர் இதில் பார்த்தா
அதுலேருந்து அந்த பண்டத்தெருப்பு டவுன்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தாண்டினா கூட வேறு வேறு ஊரின் பேர் வந்துடும். இப்போ நாங்கள் சில்லாலைக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். பழைய வீடுகள் இருக்கு. கடை என்ன இது? முந்தி உண்மையாகவே முந்தி சில்லாலைன்றது ஒரு பணக்கார ஏரியா தெரியுமா? பெரிய பணக்கார ஏரியா, செல்வந்தர்கள் கூடிய இடம் சில்லாலை.
இங்க வந்து இப்ப கிறிஸ்டியன் ஆக்கள் தான் கூட இருக்கு.
இங்கே அதாவது அதிகளவானது கிறிஸ்டியன் ஆகலாம். கோயில்களும் இங்கே கூடுதலாக கிறிஸ்டியன் கோயில்கள்லாம் இருக்குது, தேவாலயங்கள். இவையாலெல்லாம் அந்த இப்போ மாறினாக்கள் இல்லை, முந்தி ஒல்லாந்தர் காலத்திலேயே மாறின கிறிஸ்டியன். ஏன்னு சொன்னால் அந்த காலத்தில் கட்டப்பட்ட தேவாலயங்களும் நிறைய இங்கே இருக்குது. படித்த பெரிய அரசாங்க உத்தியோகத்தராக்கள்லாம் இங்கே தான் இருந்திருக்காங்க. வைத்தியத்துக்கு, அதாவது சித்த வைத்தியத்துக்கு ஃபேமஸான இடமே சில்லால தானா. ஒரு பழமொழியே இருக்குது, யார் கைவிட்டாலும் சில்லால கைவிடாதோன்றது ஒரு பழமொழி இருக்குதுன்னு சொல்லி நாம் அப்படி அந்த வைத்தியத்துக்கு ஃபேமஸான இடம். இப்போ இங்கே ஒரு ஃபேமஸான விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த ஹோட்டல் சில்லாலைக்கு ஃபேமஸ்.
ரோபோ சங்கர்
ரோபோ சங்கர், அதாவது இப்போ வந்த தென்னிந்தியாவிலேருந்து வந்த பாடகர் மார் எல்லாருமே இங்கே தான் வந்திருந்தவர். அவர் இந்த ஹோட்டலை பற்றி ரிவ்யூ எல்லாம் கொடுத்துருக்கிறார். உண்மையாகவே ஒரு சரியாக ஃபேமஸான ஹோட்டல் இது. இப்போ
இதை நான் நாளைக்கு ஒரு வீடியோவில் போட்டு
அடுத்ததாக பார்க்க போனோம்னு சொன்னால் இந்த தேவாலயத்தை கதிரை மாதா முன்பள்ளியா.
இந்த சர்ச் நல்ல ஃபேமஸான சர்ச். ஆனால் நாங்கள் வந்தால் நாங்கள் பக்கத்தில் இருக்கிற நாங்களே பெருசாக கவனிக்கிறேன். கொழும்புல இருந்தெல்லாம் ஆக்கள் வார இந்த சர்ச் திருவிழா.
எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முந்தி அந்த மாதா நடந்து போனவான்னு சொல்லி ஒரு கால்தடம் இங்கே இருந்து சரியான ஃபேமஸ் ஆனது. நான் சொன்னா தானே, அதாவது பண்டத்தெருப்பிலேயே முதலாவது ஹாஸ்பிட்டல் இருந்தேன்னு சொல்லி, அதாவது ஆசியாவிலேயே முதலாவது வைத்தியசாலை ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு வைத்தியர் ஜோன்ஸ் கார்டன் என்ற ஒரு ஆளால் கட்டப்பட்டேன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குது. நீங்கள் வேணும்னா போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கதிரமாதா கோயில். கதிரமாதா கோயில்ன்றதும் இங்கே, அதாவது பண்டத்தெருப்பிலேயே ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். உண்மையாக சொல்லப்போனால் இங்கே பண்டத்தெருப்பிலேருந்து பொன்னாலை பொன்னாலை அங்கால தொல்புரம் எல்லாம் இதில் இருந்து எப்படியும் ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் வருமே, அஞ்சாறு கிலோமீட்டர் வரும். ஆனால் அவையல் சொல்லுவினம் முந்தியான் காலத்தில் விடிய நாலு மணிக்கு இங்கே அடிக்கிற மணி அங்கெல்லாம் கேட்குமா, அவ்வளோ தூரம், அவ்வளோத்துக்கு அந்த மணி ஃபேமஸான மணி. இப்போ அந்த மணியில் கலட்டிட்டினோம். அவையல் அந்த மணியில் கேட்டு தான் முந்தி எழும்புற சொல்லி இங்கே கதிரமாதா கோயிலுக்கு ஃபேமஸே அந்த மணி தான். வெளிநாட்டால் முந்தி முந்திய அந்த காலத்தில் போனால் வந்து கேட்பினோம், இப்போவும் அந்த மணி இருக்குதோ இப்போவும் அந்த மணி இருக்குதோன்னு கேட்பினோம். அது ஒரு ஃபேமஸான இடம். சரி, ஓகே, நாங்கள் இதில் இருந்தாங்க அங்கால போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதோடு சேர்ந்து ஒரு பள்ளிக்கூடம் இல்லை இருக்குது, சில்லாலை ரோக்கா தாக்கா பாடசாலை. அமிதாக்கா பாடசாலை மாதிரி இது ரோக்கா தாக்கா ரோயல் கத்த ரோயல் கத்தோலிக்க பாடசாலை, ரோமன் கத்தோலிக்க பா ரோமன் கத்தோலிக்க பாடசாலையா? ஓகே. இது ஒரு ஒரு சில்லாலையிலே இதுவும் ஒரு பெரிய ஒரு அடையாளம். என்னன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இன்னாசி தம்பி நிலையம், இன்னாசி தம்பி மருத்துவ தெய்வீக மருத்துவர் இல்லைன்னு சொல்லி இது ஒரு சித்த மருத்துவம். சில்லாலையிலே அந்த காலத்தில் மிகவும் ஃபேமஸான ஒரு இடம் இதுதான். சித்த மருத்துவத்துக்கு ஃபேமஸான இடம் இந்த இன்னாசி தம்பி இதாலே சில்லாலை கொஞ்சம் ஃபேமஸ் ஆனது. அதாவது நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்தா கூட இவன் பேர் இருக்கும், சில்லாலைக்கு ஃபேமஸான ஆகலன்னு சொல்லி இவற்றை பேர் பேர் இருக்கும் இன்னாசி தம்பின்னு சொல்லி. அப்படி அதாவது அந்த சொன்ன ஒரு பரம் பழமொழி இருக்குன்னு சொல்லி, யார் கைவிட்டாலும் சில்லாலை கைவிடான்னு சொல்லி, அதை இந்த சித்த மருத்துவத்தை அவ்வளோ எல்லாரையுமே குணமாக்கக்கூடிய சித்த மருத்துவம் இங்கே இருந்ததுன்னு சொல்லி ஒரு சரியான ஃபேமஸான ஒரு இடம் சில்லாலைன்றது. அந்த சித்த மருத்துவத்துக்கு ஃபேமஸான இடம். அப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன பொடியால் நாவல் பழம் சாப்பிட்டு கொண்டு வைக்கிறான். என்ன தம்பி நாவல் பழமா? விஜய் ஸ்டைலோ?
நாலு பழம் எங்கடா அப்படிங்க நீங்கள்? நாலு பழம் எங்கே பிடிங்க நீங்கள்? என்ன சாப்பிடுவோம். பிடுங்கினதோ இல்லை விழ விழுந்துடந்து எடுத்ததோ?
பேசுவீங்களோ?
ஆ, பிடுங்கினதோ விழுந்துடந்து எடுத்தடா?
பிடிங்க பிடிங்க.
எங்கடா அப்படிங்க? நல்லா இடம்.
இனிப்பு
ம், நல்ல அனுப்போம். எது மரம்?
சொல்ல மாட்டேன் நாங்கள்.
நீங்கள் எவ்வளோ இருக்கிறது? சில்லால தானே? பள்ளியிடம் போட்டா போட்டு வந்தீங்களோ? நல்ல இனிப்புடா தம்பி, நன்றியா. உண்மையாகவே இப்போ ஒரு நாவல் பழ காலமண்டலத்தில் இன்றைக்கு ரெண்டாவது நாவல் பழம் சாப்பிட்றேன் இந்த சீசனுக்கு. நான் தேடி தேடி தான் சாப்பிட முடியல. ஒரு நாளைக்கு சின்ன வயதில் இருக்க எல்லா மரங்களும் ஏறி பாஞ்சு பாஞ்சு ஏறி பிடிங்கினாங்க. இது
தேவையானதன் சம்சனண்டா வாடகைக்கு எடுக்கிறது கட்டியல் கதைகள்.
அதை விளாக்கா இப்படி நேராக போவோம். ஆ, நேராக போ. இதெல்லாம் சில்லால். அதாவது நாங்கள் சில்லால் இப்படியே ரவுண்ட் பண்ணி கொண்டு வரோம், சுற்றி கொண்டு வரோம். சில்லா சொன்னேன் தானே, பிள்ளை சில்லாலையெல்லாம் பழைய வீடுகள்லாம் இருக்கும் பெரிய. ஏன்னா முந்தி பணக்கார இடங்கள் சில்லால் என்றபடியாக முந்திய பெரிய பெரிய கல் வீடுகள் இங்கே இருக்கிறது. இங்கே சில்லால் என்றது ஒரு எப்படியும் என்னதை பொறுத்தவரையில் ஒரு எப்படின்னு சொல்ல முடியாது. நாங்கள் இப்போ இந்த ஆலயத்தில் என்ன இது பின்பக்க வீதியால் போய் முன்பக்கத்தால் வரோம். ஒரு ரெண்டு சதுர கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன் சில்லால் என்றது. அப்படியோ இதில் ரெண்டு மூணு முதலாம் குறுக்கு தெரு, ரெண்டாம் குறுக்கு தெரு, மூன்றாம் குறுக்கு தெரு, ரெண்டு மூன்று பாத ரோடு இருக்குது சில்லாலைக்கு போகிறதுக்கு. இப்போ நாங்கள் போகிறோம் முதலாம் குறுக்கு தெருவால் வந்து ரெண்டாம் குறுக்கு தெருவால் போகிறோம் நினைக்கிறேன். நீ அங்கே போனோம்னா மூன்றாம் குறுக்கு தெரு
அதுதான் சார்ந்த
சாந்தை. ஆ, நாங்கள் இப்போ ரெண்டாம் குறுக்கு தெருவால் வந்து ஏறி இப்படியே திருப்பி இதுக்கால போகிறோம். பார்த்தீங்கன்னா ஐயா மாட்டோட வாரார். பின்னேற கைதானே வயல்களுக்கு இருந்து மாடுகளை விட்டு கொண்டு வருவினோம். இங்கே இங்கத்தே தொழில் கூடுதலாக என்னண்டு என்ன வியாபாரங்களாக தான் இருக்குது. இங்கே தொழில் கூடுதலாக ஓ ஆ பட்டறைகள்
பட்டறையிலும் வச்சுக்கிறேன். கரண்ட் கதவுகளை
ஆரம்ப அதான் கூடுதலாக ஆரம்ப காலத்தில் இங்கே கல்வி கற்றாக்கள், பெரிய படிப்பு அறிவாளர்கள், அந்த பெரிய அரசாங்க உத்தியோகம் தான் கூடுதலாக இங்கே இருந்தது. இப்போ என்னன்னு தெரியல, இப்போ அப்படி தான் இருக்கும். ஐயா இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
சில்லால மூன்றாங்க
சீலால முண்டாங்குருக்கு தெரு.
அந்த ரெண்டாவது அது ஒரு போகுது.
அதை எடுத்துட்டோம்.
ஓ, கதிரமாதா கோயில் எடுத்துட்டோம் ஐயா.
அது இதால் கூட ஒரு கோயில் ஒன்று பேர் ஒன்று
ஆ, இங்கே கூடுதலாக கிறிஸ்டியனாக்கெல்லாம் இருக்கணும், என்ன இந்துக்களும் இருக்கணுமோ?
இருக்கிற இந்த ஒரு பத்து வீதம், மற்றது தொண்ணூறு வீதம்.
கிறிஸ்டியன் தானா? சரி, இங்கே ஃபேமஸான இடம்டா இது ஐயா, நல்ல வரலாற்றுக்குரிய இடம்.
வேலை போனால் மாதளவு போகலாம்.
மாதளவு போகலாமா? சரி, நன்றி ஐயா. இதை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சர்ச் கட்டுப்படுது. எனக்கு தெரிஞ்சு இந்த சர்ச் கட்டுப்படுறது ஒரு பத்து வருஷமாக கட்டி கொண்டு இருக்கிறோம். ஸோ இது முந்தைய ஒரு பெரிய ஒரு சர்ச்சாக இருந்ததாகவும் இந்த போர்க்காலங்களில் அது உடைச்சி சர்ச்சே இல்லாமல் போனதாகவும் இப்போ அது இப்போ எனக்கு தெரிஞ்சுதான் இது இப்போ கட்டினோம். அது முந்தி இருந்து உடைச்சதெல்லாம் எனக்கு தெரியாது, இந்த வரலாறு இருக்குது. இப்போ புதுசாக கட்டினோம். அப்படியே நாங்கள் இப்போ சில்லாலையை தாண்டி சாந்தைக்குள்ளே போய் கொண்டு இருக்கிறோம். சரியா? இப்போ இதை தாண்டினோம்னா இந்தியாவில் சாந்தை ஏரியாக்கள்லாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நிறைய வீடுகள் இருக்குது. எல்லாமே அந்த போரால் பாதிக்கப்பட்ட, யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் இப்போவும் இங்கே இருக்கு. இந்த பாருங்க, சிவர்கள் எல்லாம் அப்படியே சன்னங்கள் சன்னங்கள் பட்டு எல்லாம் கிடக்க அடையாளங்கள். இதுகள் அப்படி இல்லை. இப்படி நிறைய வீடுகள் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் உடைஞ்சிருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் கல் கோஆப்ரேஷன் இருக்குது. போய் வேண்டி குடிக்க ஆசை தான், ஆனால் அடி விழும். அதால் இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு கோஆப்ரேஷன். முந்தி நிறைய கோஆப்ரேஷன் இருக்கும். அப்படி இருக்கிறாங்க. முந்தி நிறைய கோஆப்ரேஷன்கள் இருக்கும். இப்போ அதெல்லாம் சரியான குறைவு. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு புகழை சங்கம்.
இந்த வழியில இருந்தெல்லாம் ஆக்கள் குடிக்கிறது பார்க்க.
நான் இதுக்கு முதலும் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், புகழை சங்கம். ஆனால் புதுசாகவே கிடக்கு. ஒரு இவ்வளோ காலத்துக்கு முதல் இருந்தது அப்படியே புதுசாகவே.
புகழ சங்கம் என்னத்தை சொல்றது?
இங்கே புகழையால் அந்த இதன்றது கொண்டாந்து அந்த புகை போடுறது அப்படி அப்படி புகழை சங்கம்.
அட அட,
இங்கே புகழை சங்கம்னு சொல்லி வேணாம், எனக்கும் தெரியாது.
உங்களை ஒரு கிடக்குது புகழ.
ஓ இருக்குது, ஆனால் இப்படி இல்லை. இது சரியான ஃபேமஸான புகழை சங்கம். கூடுதலாக இங்கெல்லாம் இங்கே இந்த இதுலெல்லாம் வீடு கிடந்தா அப்போ அடியொட்ட அடியொட்ட உடைச்சி தள்ளிக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பத்தைக்குள்ளேயுமே அத்திவாரங்கள் இருக்குது. வீடுகள் கட்டின அத்திவாரங்கள் எல்லாம் இருக்குது. ஐயா,
ஓ வணக்கம் வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
செல்லையா, வெளியூரம் செல்லையா.
சரி. ஆ, நீங்கள் இங்கே தானே இருக்கிறீங்க? உங்களோட சொந்த
நாங்கள் எங்களோட சொந்த இடம் சுழிபுரம். இங்கே வாடகைக்கு வீடு எடுத்துருக்கு.
ஆ வாடகைக்கு வீடு எடுத்துருக்கீங்க. இந்த இடத்துக்கு என்ன பேர்?
கலட்டி கலட்டிங்கன்னு சொல்கிறார் சாந்தேன்று அங்கால.
சாந்தின்றது ஆ சில்லால இஞ்சால.
ஓ
இது கலட்டின்றது ஒரு பெரிய இடமா இல்லை சின்ன இடமா ஐயா?
இது சின்ன இடம். இந்த விளாந்தா அந்த கலட்டிங்கன்னு சொல்கிறாங்க, குறிப்பிட்ட இடம்.
ஆ, இதை இதை முதல் கலட்டி கிரவுண்டுன்னு சொல்லி விளையாடுறாங்க, கலட்டி கிரவுண்டுன்னு சொல்லினா.
ஆ க்ரௌண்ட் க்ரௌண்ட் ஆ ஆ க்ரௌண்ட் சொல்கிறது.
இந்த இதுகளெல்லாம் இப்போ நாங்கள் பார்க்க ஐயா நிறைய வீடுகள் உடப்பட்டிருக்கு. அதாவது எந்த காலத்தில் உடப்பட்ட வீடுகள் இது?
இதுவள் இடம்பெயர்ந்து நாங்கள் போன பிறகு தான் விடப்பட்டது.
ஆ இப்போ இங்கே தொண்ணூற்றி ரெண்டு பிறகு தான் என்ன.
ஆ தொண்ணூற்றி ரெண்டு பிறகு
அப்போ இந்த வீடுகளில் இருக்கிறார்கள் இந்த அதாவது இந்த காணிகளுக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் இங்கேயே இருக்கணுமா இல்லை வெளிநாடுகள்?
இங்கே இருக்கணும். போமீட்டு காணிகள் தானே, அரசாங்க காணி போமீட் ஆ போமீட்டு கொடுத்தது.
ஆ, இது முழுக்க அரசாங்க காணி தானே.
போமீட் காணிகள் சில இதுகள் போமீட் காணிகள், சில இதுகள் உறுதியும் இருக்குது.
ஆ, அப்போ அந்த ஆ ஆ நிறைய பத்தேழா இருக்கிற காணிகள் எல்லாம் அரசாங்க காணிகள்.
அந்த இல்லை அரசாங்க காணிகளும் போமீட்டு காணிகளும் தான் சொன்னவன் எனக்கு.
ஆ ஆ
சில பேருக்கு உறுதி இல்லை, போமீட்டில் இருக்குது.
சில பேருக்கு உறுதி இருக்குன்னு சொல்லினோம். வந்து எல்லாம் உறுதி வச்சு கொண்டு தான் இப்போ கலட்டிகள் இந்த வெளிநாட்டுக்காரர் வந்து அடைச்சி கமராக்கள் எல்லாம் உடைச்சி போட்டாங்க.
ஆ
கமராவெல்லாம் பூட்டி விட
அடடடா. இது என்னன்னு சொன்னால் முந்தி ஒரு பெரிய கிரவுண்டாக இருந்தது. அப்போ ஒரு தரம் கவனிப்பு இல்லாமல் இருந்தது.
கிரவுண்டாக இருந்தது. ஆ நிலங்களை கொண்டு வந்து பிடிச்சி பூட்டி இருக்கணும்.
இப்போ அவியல் தங்கட நிலங்களை வந்து பிடிச்சி கமராக்களை பூட்டி இருக்குன்னா கிரவுண்டுக்கு அது அவங்க விளையாடுற ஆவேசத்தில் பொடியை உடைச்சிட்டாங்களோட
பொடிகள் உடைச்சதோ இன்னொன்று வைக்கல, அதை உடைச்சி போட்டேன். ரெண்டு கமரா போட்டு ரெண்டும் உடைச்சாச்சு.
உடைச்சாச்சா.
அங்கே இதுவும் கேட்டும் கூட போட்டுக்கிறாரு, கேட்டும் போட்டு கிடந்தார்.
ஆ அடடடடா.
ம் அவர் கனடாக்காரனா லண்டன்காரன் வந்து செய்து போட்டு போனவர்.
ஆ
அனி அவை அவர் என்னடா வேறு வேறு ஆக்கள் இந்த காணியை பிடிச்சி அடைச்சி போட்டு போட்டாராம்.
ஆ இவ தண்டை காணியன் இல்லாமல் எல்லாட்ட காணியும் பிடிச்சி.
பிடிச்சி அடைச்சி போட்டு போட்டாராம்.
இப்போ அந்த முந்தியான் காலங்களில் வளவை விட்ட உடனே ஆட்கள் போய் பிடிச்ச மாதிரி இப்போ பிடிச்சிருக்கிற போல்.
அதுதான்
இதுகள் எல்லாம் என்ன மாதிரி ஐயா உங்களால் இருக்கிற காணிகள் எல்லாம் என்ன வெறும் வளவு எல்லாம்னா?
விளாம்பழம் இந்த பனியாக கிடக்கிறார்கள்.
ஆ
அங்கால நெல் விதைக்கிற தோட்ட காணிகள்.
தோட்ட ஆ தோட்ட காணியாலும் இஞ்சால இருக்குது இருக்குது.
ஓ அங்கால இருக்குது. அதுவும் தோட்டம் செய்கிற காணிகள் தான். அங்கால அந்த அவ்வளோ ஒரு ஆள் வேண்டி வச்சுக்கிறார்.
ஆ ஆ ஆ
அந்த மலிவான நேரத்தில் வேண்டி போட்டார் அவ்வளோ.
அந்த இப்போ இந்த வீடுகளோட இருக்குதானே காணிகள், அந்த பழைய பழைய அதுகளும் அரசாங்க நில காணிகள் தானே இல்லை அது அவைய சொந்த சொந்த காணிகள் இருக்குது.
ஆமாம். இல்லை, அது சொந்த காணிகள் தான். ஆ
வேற அந்த இடம்பெயர் இதுகளோட போனார்கள்.
இடங்களோட போய் இஞ்சால இருக்கையிலாண்டுட்டு அங்கனைக்கு அங்கனே வீடுகள் எடுத்து இருக்குது. இஞ்சால காணிகள் தனியாக வந்து இருக்கிறான் பயன்தானே.
ஆ அதில் அந்த புகழச்சங்கம் இருக்குல்ல, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதான். ஆமாம்.
அது எவ்வளோ எவ்வளோ காலம் இது இயங்கின புகழச்சங்கம் உங்களுக்கு தெரியாது என்ன?
என்ன இவ்வளோ வந்து தெரியல எனக்கு. எனக்கு என்னென்ன நான் கிட்டடிக்க தானே வந்தேன்.
நீங்கள் என்ன சுழிபுரத்துலேருந்து இங்கே இவ்வளோ பெரிய சிவலிங்கம் நான் கீரிமலையில் தான் பார்த்துருக்கேன்.
ஓ நாங்கள்.
கீரிமலை சிவன் கோயிலில் பார்த்துருக்கேன். அதுக்கு அடுத்ததாக இங்கே பார்க்குறேன். உண்மையாகவே ஒரு பெரிய சிவலிங்கத்தோடு இருக்குது இந்த ஆலயம். இது சாந்தே என்ன சாந்தையில் தான் இருக்குது.
இது வடக்கு சார்ந்த கிழக்கு சார்ந்த
அதுகள் நிறைய இருக்கு, ஆனால் அதில் எங்களுக்கு தெரியாது. அப்படியே இங்கே சைட், அதாவது இங்கே அங்கே பாருங்க, அதுதான் நுணச முருகன் கோயில் தெரியுது பாருங்க. முந்தி இதுக்கால தான் நிறைய பேர், அதாவது வயலுகளுக்கால தான் நுணச முருகன் கோயிலுக்கு போகிறதா எங்களுக்கு சொல்கிற எங்கிற ஆக்கள். சுழிபுரத்தில் இருந்தெல்லாம் அப்படியே வயல்கரையால் வர சரியான கிட்ட. இந்த ஆலயம் வந்தது இப்போ தான் கொஞ்ச நாளாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே தான் இந்த ஆலயம் இங்கே வந்திருக்கும். இந்த ஆலயத்தின் வரலாறு எனக்கு தெரியாது. வரைக்கும் நான் பார்த்து நல்ல பெரிய ஒரு சிவலிங்கத்தோடு இருக்கிறபடியாக சரி ஓகே அதையும் உங்களுக்கு காட்டுவோம் என்று காட்டியிருக்கிறேன். இப்படியே நாங்கள் நேராக போனோம்னா மாதவல் கடற்கரைக்கு போவோம். கடற்கரை மட்டும் போவோம், என்ன நடக்குதுன்னு சொல்லி அப்படியே பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முந்தி, அதாவது பழைய பழைய கால மண்டியில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் இருக்கும். இப்போ தான் எல்லா இடங்களையும் மதில்கள் வந்தது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் வந்த மாதிரி இப்போவும் ஓலைகளால் வேலி அடைக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னு சொன்னால் இங்கே பக்கத்துலேயே பனை மரங்கள் நிறைய இருக்குது. அப்போ சரியான சுகம் அவைக்கு இதில் வெட்டி ஓலை வேலி அடைக்கிறதெல்லாம். இப்படியே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிலங்களை பாருங்க, இப்போ க உழுது விட்டு கிடக்கு, அதாவது எரிச்சிந்தி உழுது விட்டு கிடக்கு. இன்னும் ஒரு மாதத்தில் இந்த வயலெல்லாம் பச்சை கம்பளம் விரித்தால் போல பச்சை பசையிலண்டு இருக்கும். ஏன்னா நெல்லுகள் இப்போ முக்காசி காணிக்கையும் போட்டிருப்பேன்.
யுத்த காலங்கள் எல்லாம், அதாவது அந்த தொண்ணூறாம் ஆண்டெல்லாம் இதெல்லாம் சரியான ஒரு ஃபேமஸான இடம். என்னன்னு சொன்னால் இங்கே தான் முந்தி இராணுவம் இருக்குது, ஆமி இங்கே தான் இருக்கிறேன்னு சொல்லிவிடும். ஆமி அங்கே சரி அங்கால வேலையில் வயல்களுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிற ஆட்களெல்லாம் ஆமி ரங்கிட்டான் ஓடுங்கன்னு சொல்லி போட்டெல்லாம் ஓடினோம். அந்த வகையில் நீங்கள் பார்க்க போனால் அந்த முன்னுக்கு இருக்கு பாருங்க அந்த சர்ச், அதுக்குமே ஒரு சரியான ஃபேமஸான ஒரு சர்ச். எனக்கும் இந்த இதை கேள்விப்பட்டிருக்கேன். நான் என்ன விஷயத்தில் இது ஃபேமஸானதுன்னு சொல்லி எனக்கு ஞாபகம் இல்லை. யாருக்கும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுவோம். இதெல்லாம் சரியான ஃபேமஸான ஒரு சர்ச். அந்த யுத்த காலத்தில் தான் இது ஒரு ஃபேமஸ் ஆனது. இப்படியே பாருங்க வயல் வழியை பார்க்க இப்போ ஒரு மாதிரி இருக்குது. அதாவது க இதுக்கு மாறிக்கொண்டே இருக்கு. ஆ ஓ அங்கால இருக்கிற முருகத்தி இந்த ரோட்டு இந்த வீதி தான் இன்னும் போடப்படையில. இது என்றது ஒரு கற்பக தரன்னு சொல்லுவினம் தானே. அதே மாதிரி நொங்கு சீசன் முடிஞ்சு இப்போ பனம்பழம் பனம்பழம் வந்து கொண்டிருக்கு. நாங்கள் இந்த பனம்பழத்தை, ஐயா வணக்கம் ஐயா, என்ன ஐயா செய்கிறீங்க இதிலாண்டு?
இப்போ கொஞ்சம் பரையணா
ஆ வயலில் குப்பை வர வர்றீங்களா ஐயா? எந்த காணி?
இதுதான்
நெல் விதைப்புகள் வாங்கி விட்டா ஐயா?
இதுதான்
ஆ இனிதான் விதைப்புகள். சரி ஐயா. ஐயா இந்த சர்ச் இருக்குல்ல, புது முந்தி ஃபேமஸான சர்ச் இல்லை, என்ன விஷயத்தில் ஃபேமஸானு உங்களுக்கு தெரியும்?
ஆ எனக்கு தெரியுமா? நான் பான் பண்ணேன் இருக்குமா?
ஆ நீங்களும் அராலி என்ன? இவர் அராலியிலேருந்து வந்தபடியாக இவருக்கு இந்த வரலாறு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்க வரம்பு கட்டுறேன்னு சொல்லி சொல்லிவினோம். வரம்பு கட்டுறது என்னன்னு சொன்னால் இந்த நெல் விதைக்க முதல் ஒரு தண்ணியல் தண்ணியல் நிற்கிறது. அதாவது ஔவையார் ஒரு பாட்டிலேயே சொல்லுவா, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரம்னு சொல்லி ஒரு வரப்புயரன்னு சொல்லுவா. அதுதான் அந்த வரப்பை உயர்த்தினம். வரப்பை உயர்த்தினா தண்ணி நிற்கும், தண்ணி நின்றா நெல் வளரும், நெல் வளர்ந்துச்சுன்னு சொன்னால் நல்ல நெல் வரும்னு சொல்லி வரப்புகளை உயர்த்தி கட்டுறது. இப்போ இதில் ஒரு புது பாதை ஒன்று போகுது. இது எங்கே போகுதுன்னு எனக்கு தெரியா, போய் பார்ப்போம். சரியோ?
இது அந்த இதால
இந்த பணம் பழங்க வாங்க, பார்க்க ஆசையாக இருக்குங்க.
யாரை சூப்பி போட்டு
மாடு மாடு நல்ல. ஆனால் இதெல்லாம் சரியான மூலிகை என்ன உடம்புக்கு சத்தான ஒரு இது தெரியுமோ
இது நல்லா இருக்கு. இந்த ரெண்டு பக்கம் வயல்
வயல். இது இப்போ தான் இந்த ரோட் போடப்பட்டது. என்ன காரணத்துக்காக போடப்பட்டதுன்னு தெரியா, பயணித்து பார்ப்போம். அப்படியே நேர போனீங்கன்னா ஒரு தேவாலயம், சோழர்களால் கைவிடப்பட்ட ஒரு தேவாலயம், சாரி சோழ சோழர்களால் கைவிடப்பட்ட ஒரு ஆலயம் ஒன்று இருக்கு.
இல்லை
பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்காகத்தான் இந்த பாதை போட்டிருக்கணும் போல இருக்கு. உண்மையாகவே முந்தைய காலங்களில் வயல்களை சுற்றி நிறைய ஆலயங்கள் வச்சிருந்தேன். ஏன்னா அந்த அந்த காலத்தில் கொஞ்சம் அந்த பேய் பிசாசுகளான நம்பிக்கைகள் கூட இருந்தது. அதுக்காக அந்த வயல்களுக்கு வேலைகளுக்கு போகிற ஆட்களுக்கு ஏதாவது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆலயங்கள் நிறைய கட்டினவ. அந்த வகையில் பார்க்க இந்த இதுவும் ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆலயம்தான்.
கோயில் பக்கத்துல
சாரி, ஏன்னா வயலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆலயம்தான். கொஞ்சம் இப்படி தான் நாக்கு பிறழும். நான் முதல் முதல் இப்போ தான் இவ்விடத்தை வாரன். இதுவும் பார்த்தீங்க, இது ஒரு பிள்ளையார் கோயிலாக இருக்கணும்.
என்ன கோயில்?
என்ன இல்லை இல்லை, இது இது ஏதோ வித்தி கோயிலின் பேர் எழுதப்படல, ஆனால் வித்தியாசமான சாமி முன்னுக்கு இருக்கிறார்.
கருப்பர் என்ன கோயில்?
என்ன பேர் ஐயா?
ஐயனார் கோயில் ஐயா, நீங்கள் என்ன ஓலை வெட்டுறீங்களோ? சரி ஐயா, அடிப்பீங்க உங்கள்கிட்ட வந்தோம். அவ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ஐயனார் கோயிலாக எங்களுக்கு பதில் கிடைத்திருக்கின்றது. உண்மையாகவே ஒரு பனைகள் நிறைந்த இடம். என்ன பனை வளத்துக்கு குறை இல்லை. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம். சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன ஐயா?
மரியதாஸ்.
மரியதாஸ். இந்த ஏரியாவுக்கு இந்த இடத்துக்கு என்ன பேர்?
இதுங்க மாதகல் மேற்கு.
மாதகல் மேற்கு.
ம்
நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்டத்தெருப்பிலேருந்து சில்லால கடந்து, சில்லாலேருந்து சாந்தை கடந்து அப்படியே மாதகலுக்கு வந்துட்டோம். மாதகல் மேற்கு என்ன?
மாதகல் மேற்கு.
இங்கே நீங்கள் ஒரு அழகான கொட்டில் ஒன்றை போட்டு இருக்க இருக்கிறீங்க. என்ன விசேஷம் விஷயமா இங்கே இருக்கிறீங்க?
இது நீங்கள் இந்த வயல் இல்லை உங்கள், இது தோட்டங்கள் செய்கிறது.
ஆ
இது மழை வார நேரம் கொட்டில் இருக்கிறது.
ஆ ஆ ஆ இப்போ என்ன இப்போ இப்போ நெல் விதைக்கிற சீசனா?
இப்போ நெல் விதைக்கிற சீசன் நாங்கள் இப்போ ஆடு மாடுகளை விட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ இப்போ சரி, இப்போ ஓகே பிரச்சனை இல்லை. இந்த ஆடு மாடுகள் இப்போ பிரச்சனை இல்லை. நெல் விதைக்கிற காலங்கள் அப்படி விட்டால் பிரச்சனை இல்லை, கட்டி கட்டி விடணும் என்ன?
நாளை நாண்டே காட்டி போடணும் ஐயா. நாங்கள் அதை செய்யற நாங்கள் செய்யக்கூடாது இல்லை, அது கூடாத வேலையில்லை.
ஆ நல்ல விஷயம் என்ன, உங்களை வயலோட சேர்ந்த ஒரு தொழிலாக இருக்க நல்ல. மாதகலின் பிரதான தொழில் என்ன?
கடற்தொழில் விவசாயங்களும் தான்.
விவசாயம். ரெண்டும் தான் இங்கே பிரதான தொழில்.
ம்
இங்கே மாதகலில் ஒரு அதாவது ஃபேமஸான விஷயம், பிரசித்தி பெற்ற விஷயம்னு சொன்னால் என்னத்தை சொல்லுவீங்க?
சங்கமித்திரர் வந்து இருக்கிறார்
சம்பில் துறைமுகம் அது தெரியும். அடுத்தது முருகன், நுணச முருகன் கொஞ்சம் ஃபேமஸான விஷயம் என்ன ஐயா?
முருகன்.
உண்மையாகவே நாங்களும் ஒரு எங்களுடைய அப்பா ஒரு விவசாயி தான். சொல்லப்போனால் ஓ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்க.
நீங்கள் நீங்களெல்லாம் சொல்லுவாரமில்லோ? ஆ
சொல்லப்போனால் இதில் இருந்து ஒரு எட்டு வயல் தாண்டினா எந்த காணி இருக்குது அப்படின்னு நாலண்டே குப்பை செஞ்சு அதுக்கு நான் இல்லை இல்லை இங்கே இந்த
வரலாம் முருகன் கோயிலுக்கிட்ட.
உங்க குளாக்கட்டை குளாக்கட்டை
குள குளக்க குளக்கட்டு இருக்குல்லோ, குளக்கட்டை தாண்டினது ரெண்டாவது காணி மூன்றாவது காணி என்ற காணி தான். பிறகு பரவாயில்ல எல்லாம் இருக்குது, அவடத்துல எல்லாம் காணிகள் இருக்குது. நாங்களும் இதே மாதிரி விவசாயம் தான். சில சில நேரங்களில் இப்படி வலிக்கிடுவோம், சில நேரம்
சு சுப்பையாவை சுப்பையா மாடு மேய்ச்சி சுப்பையா தெரியுமா?
ஆ இல்லை எனக்கு அந்த ராமுன்ற பேர் கேள்விப்பட்டிருக்கேன்.
ராமு ராமு
ஆனால் எனக்கு ஆ இல்லை நான் அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கேன்.
சுப்பையான மூத்த மகன். அவரெல்லாம் அவங்களோட நண்பன் தான்.
ஆ உங்களை ஆயுதம் மட்டும் தெரியுமா?
ஓ
ஆயுதம் ஆயுதத்தின் மண்ணா
அதான் நான் அந்த குரல்லே ஆளை பிடிச்சி நான் கேட்க அவர் நீர் யோசிக்கல அவர் என்னென்ன சொல்லுவாரத்தான்.
அவ ஆயுதம்ன்ற ஒரு ஃபேமஸான ஆள் எல்லாரும் தெரிஞ்சிருக்கேன். இதுக்கு முதல்ல ஒரு ஐயாவை அங்கே சந்திச்சு கழிச்சுனாங்க, அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொன்னவ. இப்போ நாங்கள் சும்மா வந்த இடத்த இப்படி ஒரு அழகான இடம். ஏன்னா முதலும் நாங்கள் போய்க்க போ நெல் விளைஞ்சிருக்க போய்க்க இப்படி ஒரு அழகான கொட்டிலுக்கு ஆக்கள் இருந்தவ.
அது ஒன்றுங்கன்ற இடம் அப்போ கிராம பகுதியாக இருந்தாலும் ஐயா நல்ல இடம்.
ஆ ஆ இப்போ சொன்ன போனால் யுத்தகால பகுதியில் ஆமிகள் இருந்த இடம் கூடுதலாக இதுதானே, இங்கே தான் இருந்தது.
அந்த யுத்தங்களால் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு ரெண்டு போச்சு. என் என்னுடைய வீட்டில் இருந்தவங்க.
ஆ ஆ
உங்கள் ஐயா வச்ச தென்னம்பிள்ளை இங்கே இருக்குது இஞ்சால சைட்டை.
ஓ அந்த அதெல்லாம் ஆமிகள் இருந்தேன்.
அவ
என்ன ஏன்னு சொன்னால் அங்கே அந்த இதில் வேலை தோண்டி இருக்கிறாங்களாம் சொல்லி மாதலுக்கு ஆமி இறங்கிட்டாங்க லோடுங்கோன்னு சொல்லி போட்டு வலிக்கிறேன்னு சொல்லி நம்ம அவைகள் வலிக்கிட்டா அங்கால கிளி என்ன கிளிநொச்சி அங்கே எங்கேட்டு போய் வர.
நான் மீன் கலைச்சி கொண்டு போனால் நாங்கள் கடல் முழுக்கையும் பெரிய பெரிய கப்பல்கள் நிற்குது, யானை நின்ற எனக்கு.
அடடடடா.
கலைச்சி கொண்டு போன மீனையே பிடிக்க முடியாது. நான் வீட்டுக்கு ஓடியந்தேன்.
ஆ
வீட்டுக்கு ஓடியந்தேன்னா மணி சொல்லிச்சது சொம்பெடுத்து பாலக்கரவங்க கொண்டு தண்ணியை பார்த்து கொண்டு அங்கே கொட்டிலுக்காக துவங்கினானே ஐயா.
ஆ சண்டை.
மழை மழை மேகம்தான் எங்களை கலைக்கிறதுக்கு.
அடடா. எப்போ எப்பத்த பிரச்சனை அது?
ச தொ தொண்ணூற்றி ரெண்டு
தொண்ணூற்றி ரெண்டு. ஆ தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சண்டை. அந்த கப்பல்கள் எங்கேருந்து வந்திருக்கோம் நினைக்கிறீங்க?
உங்கள் உங்கள் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருப்பான் அந்த பெரிய பெரிய கப்பல்.
திருவண்ணாமலை அந்த அந்த மாதா சைட்டால கப்பலில் வந்து ஆ பெரிய கப்பலில் வந்து இறங்கி தான் நாம இந்தியாவில் வந்தது. என்ன ஏண்டா சொல்லுவேன், நம்ம மாதாளுக்கு ஆமி இறங்கினா மூட்டை முடிச்சுகள் எல்லாம் அவங்க கட்டிடுவோம்னு சொல்லுவீங்க. எங்களுக்கு தெரியாது, சொல்லி வாய் வழியாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம்.
அப்போ அந்த நேரம் நான் இடம் பெயர்ந்து சங்கானையில் இருந்தேன் நான்.
ஆ சங்கானு.
அப்போ உங்கள் உங்களோட ரோட்டால் வந்து திருவண்ணையில் அங்கே அங்கே தான் வீச பாருன்னு நான் ஜட்டியோடு ஓடிங்க வந்து நாங்கள் சொல்லுவரை சந்திக்கலாம்.
ஆ ஆ வலை வீசுறதா? அடடா ஆமி வந்ததா
கடல் கடலால் கடலால் அடிக்கிறான்.
அடிக்கா
அந்த நேரம் நாங்கள் அங்கே ஜட்டிகளோட மீன்களோட ஓடி வரோம். அங்கே வந்து தான் சரங்கள் மாற்றினாங்க.
அவ்வளோ ஆவசம். ஏண்டா அவங்கள அடிக்க தோங்கினா இங்கே எப்படி வரும், எப்படி தோட்டாக்கள் வாய் பண்ணுறது தெரியாதானே பிரச்சனை. சரி ஐயா, நன்றி. உங்களை சந்திச்சது பெரிய விஷயம். பாப்போம், நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகிறோம்.
அவங்களோட செட்டை கலட்டுங்க.
இப்படியே வந்துட்டு போகணும் வாங்க. சரி ஐயா. நாங்கள் பண்டத்தரிப்பில் இருந்து வெளிக்கிட்டு சில்லாலை கடந்து சாந்தை கடந்து இப்போ மாதகலுக்கு நிற்கிறோம். மாதகல் இனி இது இந்த ரோட் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிமலை, அதாவது எங்கேருந்து கா புன்னாலை கிருஷ்ணன் கோயிலேருந்து கீரிமலை போகிற.
இல்லை இல்லை, யாழ்ப்பாணத்துல இருந்து பருத்துறை ரோட்டுன்னு சொல்லலாம்.
அப்போ இதோ இல்லை அப்படியோ?
இப்படியே நேரம் போனால் யாழ்ப்பாணம் இல்லை, அராலி யாழ்ப்பாணம், புன்னால சந்தி, அப்படியே அராலி வட்டுக்கோட்டை சந்தி, அப்படியே
ஓ ஆ சந்தி அப்படியே அப்படியே நேராக போனால் அப்போ கீரிமலை அங்கால பருத்துறை, அப்படியே வளைஞ்சு போனால் பருத்துறை ரோட் தானே.
பருத்துறை.
சாதாரண சுருக்கமாக சொன்னோம்னா கீரிமலை டு புன்னாலை ரோட் என்று சொல்லலாம். இது சம்பில்துறை கடற்கரை, அது இங்கே சைட் பார்த்தா அப்படியே கடற்கரை. இதுவரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அதாவது நான் வீடியோ ஆரம்பித்த இடத்துக்கு வந்துவிட்டேன். அதாவது கோயிலை து சுற்றி வர நிறைய கடைகள் வந்திருக்கு, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் சிங்கள ஏரியாவுக்கு, அதாவது சீ சீரியாக்கோ சீரியா இல்லை எங்கே நீங்கள் பாருங்க, அந்த கடை கடைகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட கடைகள்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதல் முதல் வீடியோ போட்ட புத்த ஆலயம். நீங்கள் பாருங்க கடைகளை, நொங்குவல் என்னம்மா உண்மையானது என்னம்மா?
செக் பண்ணி தான் எடுத்து கொண்டு போய்
ஆ எங்கே எடுக்கிற நீங்கள்? எங்கே வேண்டாம் நீங்கள் தேனு?
கிளிநொச்சியில
கிளிநொச்சியிலையா?
எல்லாரும் தண்ணிட்ட போட்டு
பரிசோதிச்சு பார்த்தா என்ன விலையாம்மா போத்தல்?
ஆயிரத்தி முந்நூறு ரூபாவும் எழுநூறு ரூபாவும்.
ஆயிரத்தி முந்நூறும் எழுநூறும். பனம்பழம் எல்லாம் விற்கிறீங்க. என்ன விலை ஒரு பனம்பழம்?
நூறு ரூபா.
நூறுரூவா பனம்பழம். அப்போ நானும் பறிக்க அந்த இதில் இதுக்கால போனால் நிறைய கிடக்கும். பறிக்க அந்த இதில் போட்டு விற்க போகிறோம் அம்மா.
எங்களை இது எடுக்கிறதுக்கு வந்துடுங்களோ?
சும்மா வீடியோ எடுத்தோண்டு போகிறோம் அம்மா. அங்கே பார்த்தீங்கன்னா எருக்கம்பூ இதெல்லாம் இருக்குது. என்ன இது எருக்கலை எருக்கலை என்ன.
எரிக்கல எரிக்கல.
சரியம்மா, பார்த்தோண்டு வரோம்மா. அப்படியே அப்படி நிறைய கடை வந்துட்டேன். நான் நினச்சேன் இது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இந்த கடை வியல் போடுறவேன்னு சொன்னால் இப்போ எல்லா கிழமை நாட்களுமே இந்த கடைகள் போட வலிக்கிட்டு விட்டேனா. இந்தியாவில் மரக்கறி கடைகள் எல்லாம் இருக்குது. வெங்காயம் வெங்காயம் மிளகாய் பார்த்தீங்களா இந்த கடைகள் இப்போ சரியான ஃபேமஸ் ஆகிட்டே பின்னால் அப்படியே வளவெல்லாம் முடிச்சு கடைகள் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பன்சாலை இன்னும் நல்ல நாள் போல இருக்கு என்ன, அதுதான் சனம் நல்ல சனம் வந்திருக்குது. பண்டத்தெருப்பை சுற்றி இருக்கிற ஒரு நாலு ஊர், பண்டத்தெருப்பை சுற்றி நிறைய ஊர்கள் இருக்குது. பண்டத்தெருப்பை டவுனாக வச்சுக்கொண்டு அந்த வகையில் நாங்கள் ஒரு நாலு ஊரை காட்டி மூன்று ஊரை காட்டியிருக்கிறோம் போல இருக்குது. சுருக்கமாக காட்டியிருக்கிறோம். இப்போ வந்து அப்படியே சம்பில் ஆலயத்துக்கு முன்னுக்கு நாங்கள் முடிச்சுக்கணும். மறக்காமல் புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. ஓகே, நன்றி.